விஜயை விமர்சிப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னால் ஒரு மணி நேரம் விஜயினுடைய நற்பண்புகளை பற்றி மட்டுமே பேச முடியும். வந்து அவரை வந்து இந்த கட்சியில சேர்த்திருக்க கூடாதுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். பாஜகவில் இருக்கும்போது இவர் போட்ட பதிவுகளை போய் vijay பார்த்திருப்பாரா? இதை உட்கார்ந்து நீங்க அதே கொள்கையை எழுப்பணும்ல.
ம்.
அப்படி ஒருவேளை எழுப்பினால் vijay அதை ரசிப்பாரா? நான் என்ன கேட்கிறேன், vijay வந்து ஒரு மாற்று அரசியலை கொண்டு வரணும்னு நினைக்கும் போது நீங்களும் வந்து அதிமுகவும் திமுகவும் பாஜகவும் செய்கிற அதே அளப்பறை அரசியலை செய்யலாமா? Aadhav Arjuna வந்து நிச்சயமாக ஸ்லீப்பர் செல்லாகத்தான் இருப்பார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. யாருடைய ஸ்லீப்பர் செல் அப்படிங்கிறத காலம் வந்து நமக்கு நிச்சயமாக அடையாளம் காட்டும். சீமானுடைய சமீப கால அந்த பேச்சு, பெரியார் குறித்து பேசினது ஒரு பக்கம் என்றாலும் இன்னொரு பக்கம் இவர் சங்கியாவே மாறிட்டாரு. நாம் தமிழர் கட்சியை ஒரு இடிந்த தரைமட்டமான ஒரு கட்டிடம் மாதிரி ஆயிடுச்சு.
ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to our channel Behind Talkies with me. நான் உங்கள் விஜய் ரஃபீக். இன்னைக்கு நம்மளோட சினிமா விமர்சகர் பிஸ்மி சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ நேற்று ஒரு விஷயம் வீடியோ திடீர்னு வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போச்சு. tvkல புதிய பொறுப்பாளர்கள் நியமனம் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பக்கம் பரபரப்பாக இருந்தாலும் Aadhav Arjuna tvkல ஜாயின் பண்ணிட்டு திடீர்னு போய் பார்த்தா vck திருமாவளவனை நேரில் பார்த்து சந்திச்சு வாழ்த்துக்களை போயிட்டாரு. அவரும் புன்னகையோட வரவேற்று வாழ்த்துக்கள்லாம் சொன்னார். என்ன சார் நடக்குது?
ஏதோ ஒரு நாடகம் நடக்குது, அதை மட்டும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அம்பேத்கர் புத்தக வெளியீடு தொடர்பாக நடந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுலேயும் மையப்புள்ளியாக இருந்தது Aadhav Arjuna தான்.
ம்
அந்த புத்தகத்தை வந்து திருமாவளவன் வெளியிட vijay பெற்றுக்கொள்வது மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ணி கடைசியில் அது திமுக மேலிடத்துக்கு வந்து அது ஒரு பெரிய கடுப்பையும் எரிச்சலையும் ஏற்படுத்த அதுக்கு பிறகு பல சம்பவங்கள் நடந்தது. Aadhav Arjuna விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணப்பட்டார். அப்போ எல்லாருமே சொன்னது என்ன அப்படின்னா, இவர் நிச்சயமாக vijay கட்சிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னாங்க.
ம்
இன்னும் பல பத்திரிகைகள் உறுதியாகவே எழுதுனாங்க, இல்லை இல்லை இவர் அங்கே கண்டிப்பாக போகிறார் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட அதுதான் நடந்திருக்கு. பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு ஒருத்தர் போகிறார் அப்படின்னா ஏற்கனவே இருந்த கட்சி இருக்கிற திசை பக்கம் கூட திரும்ப மாட்டாங்க. அதுதான் கடந்த காலத்தில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியை குறித்தே விமர்சனம்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதை தான் அரசியலை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ஆனால் இவர் எந்த கட்சியிலிருந்து விலகி வந்தாரோ அல்லது நீக்கப்பட்டாரோ அந்த கட்சி தலைவரையே போய் பார்த்து இவர்தான் என்னுடைய தலைவர், இவர்தான் என்னுடைய ஆசான், இவர்தான் என்னுடைய அண்ணன் அப்படின்லாம் திருமாவளவனுக்கு பயங்கரமாக புகழ் மாலை சூட்டுறாரு. அப்போ இவர்தான் உங்கள் தலைவர் அப்படின்னா vijay யாருங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்டு தான் ஆகணும்.
ம்
பட் நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஏற்கனவே vijay அரசியலுக்கு வருவதற்கு முன்பு seeman போன்ற சில ஆட்களை சந்தித்து அவர் பேசிட்டே வந்தார். அரசியலுக்கு வரப்போகிறதுக்கு முன்னால் இந்த ரியாலிட்டி கலா நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பேசும்போது இப்போ விஜய்க்கு வந்து ஒரு பிளான் இருந்தது. என்னன்னா, இப்போ விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளை தன்னோட கூட்டணி அமைச்சு வந்து நம்ம இந்த 2026 தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பிளான் பண்ணார். ஆனால் இன்றைக்கு திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற விடுதலை சிறுத்தைகளால் பகிரங்கமாக அப்படி ஒரு முடிவையோ அறிவிப்பையோ வெளியிட முடியாது. அவங்க வந்து திமுகவை ஒரு அண்டி பிழைக்கிற சூழலில் தான் இன்னைக்கு இருக்காங்க. ஒரு நாள் தேர்தல் வரும்போது ஒரு 6 மாதத்துக்கு முன்னே 3 மாதத்துக்கு முன்னே வேணால் ஸ்டாண்டை மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதுக்கு முன்னே இவங்க வந்து வெளியில் வர மாட்டாங்க. அதே நேரம் என்னென்னா, Aadhav Arjuna போன்ற ஒருத்தரை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த வேலைகளெல்லாம் உள்ளுக்குள்ளே இருந்து பாருங்கள், அந்த நேரத்தில் நம்ம வெளிப்படையாக வர்றோம் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு திரைக்கதை எழுதப்பட்டு அந்த அடிப்படையில் இவர் தவெக உள்ளர போயிருப்பாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
இல்லை சார், இப்போ வந்து ஆரம்பத்துலேருந்தே vijay அவர்கள் வந்து விசிகாவுக்கு ஒரு சின்ன தூது விட்டுட்டே தான் இருக்காரு. இந்த பக்கம் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் வந்து வெளிப்படையாகவே நீங்கள் வந்து எங்களை கூட்டணி கூப்பிடுறீங்கன்னு தெரியுது, ஆனால் நாங்கள் அதுக்கான ஆள் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ Aadhav Arjuna அங்கே ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா கூப்பிட்டு வச்சு இங்கே பேசுறதோ இல்லை வாழ்த்துக்களை சொல்றதோ மறைமுகமாக இவங்களோட சப்போர்ட்டை தெரிவிக்கிறாங்களா? நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து லேட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்குவோன்ற மாதிரி, இல்லை ஆதவ் அர்ஜுனாவை இவங்க சைட்லேருந்து ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அனுப்புறாங்களா அப்படின்ற மாதிரியும் ஒரு டாக் இருக்குது சார்.
இல்லை, அது கரெக்டு தான். Aadhav Arjuna வந்து நிச்சயமாக ஸ்லீப்பர் செல்லாகத்தான் இருப்பார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. யாருடைய ஸ்லீப்பர் செல் அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. இப்போ நம்மை போன்றவர்கள் இங்கே நடக்கிற அந்த அரசியல் இதை வந்து அப்படி மேலோட்டமாக பார்த்துட்டு இவர் விசிகாவின் ஸ்லீப்பர் செல்லு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஆனால் பல மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் என்ன கணிக்கிறாங்க அப்படின்னா, இவர் பாஜகவுடைய ஸ்லீப்பர் செல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால இவர் யாருடைய ஸ்லீப்பர் செல்லு அப்படிங்கிறத காலம் வந்து நமக்கு நிச்சயமாக அடையாளம் காட்டும். அதே நேரம் இப்போ vijay வந்து தன்னுடைய அரசியல் மாநாட்டில் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்னோட கூட்டணி சேர்கிற கட்சிகளுக்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு வந்து ஒரு ஆஃபர் கொடுத்தாரு. vck வந்து ரொம்ப நாளாக எழுப்புகிற கோரிக்கை வந்து அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும் அப்படின்னா, அப்படி ஒரு ஆஃபரை கொடுத்த இவர் பின்னால் நீங்கள் வெளிப்படையாக போகாமல் அப்படி பதுங்கி சமயம் வரும்போது நான் போய்க்கிறேன் அப்படிங்கிறது ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் தான். ஸோ அந்த சந்தர்ப்பவாத அரசியலை செய்கிற திருமாவளவன் வந்து ஒரு பெரிய சக்தியாக நினைத்து vijay வந்து அரசியல் பண்ணுவது சரியாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கப்புறம் Aadhav Arjuna பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, Aadhav Arjuna விசிகாவில் இருக்கும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு தலித்தை முதல்வராக்கணும் அப்படிங்கிறத வந்து அவர் ஒரு கோஷமாக முன் வச்சார். அதோட அர்த்தம் என்னன்னா, திருமாவளவனுக்கு அந்த பதவி, முதல்வர் பதவி எதிர்காலத்தில் வாய்க்கணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய உள்ள அர்த்தம். இப்போ நம்ம கேட்குறது என்னன்னா, இன்றைக்கி நீங்கள் vijay கட்சிக்குள்ளேயே வந்துட்டீங்க, இப்போ vijay கட்சியில் இருந்தபடி இந்த கோரிக்கையை வந்து நீங்கள் எழுப்புவீங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஏன்னா உங்களுக்கு அதுதான் அடிப்படையான கொள்கை, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது உங்களுக்கு ஒரு பெரிய அக்கறை கரிசனம்லாம் இருக்குது அப்படின்னா இங்கே உட்காந்து நீங்கள் அதே கொள்கையை எழுப்பணும்ல.
ம்
அப்படி ஒருவேளை எழுப்பினால் vijay அதை ரசிப்பாரா, ஏற்பாரா அப்படின்லாம் நிறைய கேள்விகள்லாம் இருக்குது. பட் எல்லாத்துக்கும் மேலே ஆதவ் அர்ஜுனாவுடைய பின்னணி வந்து எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து லாட்டரி மார்ட்டினுடைய மருமகன்.
ம். ம்.
இப்போ அவர் குறித்து நிறைய விமர்சனங்கள்லாம் இருக்குது. நேற்று கூட ஒரு மீம் பார்த்தேன். பட் அது வந்து கொஞ்சம் ஓவராக இருந்தாலும் அதில் வந்து ஒரு உண்மை இருந்தது.
ம்.
என்னென்னா, லாட்ரி டிக்கெட்டும் கள்ள டிக்கெட்டும் பிளாக் டிக்கெட்டும் கூட்டணி அப்படின்னு அதில் சொன்னாங்க. அதோட அர்த்தம், இவர் லாட்ரியில் கொள்ளையடித்த பணத்தை வச்சுருக்காரு, vijay வந்து அவருடைய படத்தினுடைய முதல் நாள் முதல் காட்சியெல்லாம் பிளாக் டிக்கெட் விற்று அதன் மூலமாக அவருடைய சம்பளத்தை ஏற்றினாருங்கிற அந்த சென்ஸில் அது இருந்தது.
ம்.
ஸோ இதை வந்து விளையாட்டாக நம்ம கடந்து போயிட்டாலும் மக்கள் மனசில் இந்த எண்ணமெல்லாம் போய் வேரூன்றி போனால் அது விஜயுடைய எதிர்காலத்துக்கு நல்லதில்லை.
இப்போ அந்த புதிய பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா, ராஜ்மோகன், அப்புறம் வந்து C.T.R Nirmalkumar. இந்த பொறுப்பாளர்களோட அந்த பதவி, அந்த நியமனம், அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஆதவ அர்ஜுனாவை கொண்டு வந்ததுலேயே நமக்கு விமர்சனம் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போதே வந்து அவரை வந்து இந்த கட்சியில் சேர்த்திருக்க கூடாதுங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, லாட்டரி என்பது ஏழை மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி சம்பாதிச்ச பணம், எல்லாத்துக்கும் மேலே சட்ட விரோதமாக சம்பாதிச்ச பணம்.
ம்.
ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோம் அப்படின்னா, லாட்டரி தொழில் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு மாநிலத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ராயல்ட்டியை கொடுத்துட்டு தான் லாட்டரி தொழிலே பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்போ இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சார் இந்த மாதிரி நாங்கள் ஒரு 5 கோடி ரூபாய்க்கு மக்களுக்கு பரிசு கொடுப்போம், 6 கோடி ரூபாய்க்கு நாங்கள் டிக்கெட் விற்போம், அதில் எங்களுக்கு 1 கோடி ரூபாய் லாபம் கிடைக்கும், உங்களுக்கு 50 லட்சம் எனக்கு 50 லட்சம் அப்படின்னு ஒரு டேர்ம் சொல்லி தான் அந்த பர்மிஷனையே வாங்குவாங்க.
ம். ம்.
ஆனால் உண்மையில் என்ன நடக்கும் அப்படின்னா, 5 கோடிக்கு பரிசை கொடுத்துட்டு 50 கோடிக்கு இவங்க லாட்டரியை விற்றுருவாங்க. அப்போ இதுவே வந்து மக்களையும் அரசையும் ஏமாற்றுகிற விஷயம். அப்படி ஒரு தொழிலை செய்து தான் லாட்டரி மார்ட்டின்கிற இவ்வளோ இத்தனை லட்சம் கோடிக்கு அதிபதியாக இருக்கார்.
ம்.
இப்போ அவருடைய மருமகனாக இருக்கிற ஆதவ் அர்ஜுனா மட்டும் எப்படி ஒரு சரியான நபராக இருக்க முடியும்? நீங்கள் வந்து அம்பேத்கர் பற்றி பேசுகிறீங்க, பெரியார் பற்றி பேசுகிறீங்க, எல்லாம் ஓகே தான். நீங்கள் சம்பாதித்த பணம் எப்படி வந்தது அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம கேட்டுத்தானே ஆகணும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த நிர்மல் குமார் அப்படின்னு ஒருத்தர் வந்து இவர் பதவி கொடுத்துருக்காரு. அநேகமாக அந்த சமூக ஊடக பிரிவுக்கு வந்து அவர் போட்டிருக்காரு. அவர் யார் அப்படின்னா, 2023 வரைக்கும் பாஜகவுடைய IT wing இணைய கூலிப்படையில் இயங்கிய ஒருத்தர் தான் அவர்.
ஆமா.
அதுக்கப்புறம் என்ன பண்ணார்னா, ஏதோ ஒரு காரணத்தினால அதிமுகவுக்கு வந்தார். இப்போ அங்கிருந்து இங்கே ஜம்ப் ஆயிருக்காரு.
ம்.
நம் கேள்வி என்னன்னா, இவர் பாஜகவில் இருக்கும்போது இவர் போட்ட பதிவுகளை போய் vijay பார்த்திருப்பாரா?
ம்.
அது நம்முடைய முதல் கேள்வி. என்னன்னா, இவர் பாஜகவில் இருந்தபோது இவர் போட்ட ஒவ்வொரு பதிவுமே வந்து மிக ஆட்சேபத்துக்குரியவை. முக்கியமாக சிறுபான்மை மக்களை குறித்து இவர் போட்ட பதிவுகள்லாம் இருக்குல்ல, மத வெறுப்பை தூண்டுகிற பதிவுகள் தான் அவர் போட்டிருக்காரு.
ம். ம்.
அது வந்து வெறுமனே உங்களுக்கு உடன்பாடு இல்லாமல் அப்படி ஒரு பதிவெல்லாம் நீங்கள் போட முடியாது.
ம்.
அதில் வந்து உங்களுக்கு உடன்பாடு இருக்கும் பட்சம் தான் நீங்கள் அப்படி ஒரு பதிவையே போட்டிருக்க முடியும். இப்போ நம் கேள்வி என்னன்னா, அப்படிப்பட்ட ஒருவரை சிறுபான்மை மக்களையே இந்த நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும், விரட்ட வேண்டும் என்ற கொள்கை கொண்ட ஒருத்தனை உங்க கட்சியில பதவி கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு என்ன அரசியல் அறிவு இருக்கு, அரசியல் தெளிவு இருக்குன்னு கேட்போமா மாட்டோமா?
கண்டிப்பா.
ஏன்னா இப்ப அவருடைய பார்வைப்படி நீங்களும் வெளியேற்றப்பட வேண்டிய ஒருத்தர் தான். ஜோசப் vijay என்கிற மைனாரிட்டியும் இந்தியாவிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டிய ஒருவர் தான். இப்போ நீங்க vijay இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? அதனால இந்த நியமனம்ங்கிறது ஒரு சரியான விஷயம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச இந்த ராஜ்மோகன் அப்படிங்கிற ஒரு நண்பரை வந்து ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக போட்டிருக்காரு. அவர் வந்து அந்த பதவிக்கு வந்து தகுதியானவர் தான். ஏன்னா அடிப்படையில் வந்து ஒரு மிகப்பெரிய படிப்பாளி, ஒரு அறிவுஜீவி, மிகப்பெரிய மேடை பேச்சாளர். ஸோ இவருடைய பேச்செல்லாமே நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அது மக்கள்கிட்ட வந்து சரியான இடத்துக்கு கட்சியை எடுத்துட்டு போகும்.
யூடியூபரும் கூட.
மற்ற நியமனங்கள்ல வந்து எனக்கு பெரிய உடன்பாடு இல்லை.
ஓகே, vijay அவருடைய பாடல்களை எடுத்து வச்சு அது வழியா அவர் அரசியல் சொல்லியிருக்காரு, இந்தி திணிப்பு வேணான்னு சொன்னாரு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்த ரசிகர் ஒருத்தரை துணை கொள்கை பரப்பு செயலாளராக நியமனம் பண்ணியிருக்காரு. சோசியல் மீடியால போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமாம், அந்த பதிவை பார்த்தா அதை விட ஒரு கேவலமான கருத்து வந்து எதுவுமே இருக்காது. என்னன்னா, ஒரு சினிமாவில் வந்து ஒரு பாட்டு வருது அப்படின்னா அந்த பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரன் பாடலாசிரியர் தான்.
பாடல் ஆசிரியர்
புரியுதா இல்லையா? அது வந்து இப்போ இந்த அவர் குறிப்பிட்ட பாடல் வரிகள்லாம் கபிலன் எழுதுனது. என்ன, கபிலனுடைய அவருடைய சிந்தனையில் உதிர்த்த ஒரு பாடல் வரி அது.
வாடா மாப்பிள்ள பாட்டுல. ம் ம்
அப்படி இருக்கும்போது அதை வந்து நீங்கள் சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இதெல்லாம் எங்கள் விஜயினுடைய கொள்கை அப்படின்னா, இப்போ பாடலை வைத்து விஜயினுடைய கொள்கையை நம்ம முடிவு பண்ணணும் அப்படின்னா vijay வந்து நடிகையினுடைய பின்புறத்தை தட்டிக்கிட்டு ஆடின எத்தனை பாடல் வரிகளை நம்ம எடுக்க முடியும்? இப்போ அதுவும் விஜயினுடைய கொள்கையான்னு கேட்போமா மாட்டோமா? அதனால இதெல்லாம் ஒரு முட்டாள்தனமான வாதம். நீங்கள் உண்மையில் கட்சியினுடைய இதை என்ன பிஆர்ஓவாக நீங்கள் இருக்கும் பட்சம் அந்த கட்சிக்கு என்னென்ன கொள்கைங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேசுறது நல்லா இருக்கும். இன்னொன்று, விஜயோடு நீங்கள் நிச்சயமாக பலமுறை இன்ட்ராக்ட் பண்ணி எங்கிட்ட vijay பற்றி கேட்டிங்கன்னா என்னால் ஒரு மணி நேரம் விஜயினுடைய நற்பண்புகளை பற்றி மட்டுமே பேச முடியும்.
ம்
ஏன்னா நமக்கும் விஜய்க்கும் அப்படி ஒரு தொடர்பு இருக்குது. நம்ம அவ்வளோ நேரம் அவர்கிட்ட பேசியிருக்கோம், அவருடைய பல்வேறு குணங்களை அப்சர்வ் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது நீயும் கட்சியில் உனக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க, நீயும் கூட விஜயை சந்தித்து இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கிருந்து புரிந்து கொண்ட விஷயங்களை நீங்கள் போய் பேசணும். அதை விட்டுட்டு இந்த இவர் நடித்த பாட்டில் இப்படி இருக்குது, இவர் பேசின வசனத்தில் அப்படி இருக்குது அப்படிங்கிறதா விஷயம் என்ன? அதெல்லாம் ஒரு முட்டாள்தனமான ஒரு அரைவேக்காட்டுத்தனமான அரசியல்.
இப்ப அவருக்கும் ஒரு பதவி கொடுத்துருக்காங்களே.
அதுதான் விஜயனுடைய புரிதல்ங்கிறது, அவ்வளவுதான். அதுக்கு மேலே என்ன சொல்றது? எல்லாத்தையும் இதுக்கு முன்ன இந்த ஊடக விவாதங்களில் கலந்து கொள்கிறதுக்காக ஒரு 4-5 பேரை நியமிச்சாரு. இவங்க யாரு அப்படின்லாம் போய் பார்த்தா சமூக ஊடகங்களில் ஆபாசமாக பதிவிடுகிற ஆட்கள். என்ன, யார?
ம் ம்
அஜித்தை குறித்து அதிகபட்ச ஆபாசம் யாருடா பதிவு போட்டான்னா இவர்கள் யாரையெல்லாம் ஊடக விவாதத்துக்கு செலக்ட் பண்ணாங்களோ இவங்க தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. என்ன, ஆனால் இன்னொரு பக்கம் அஜித் நமக்கு நண்பர், நாங்கள் அவருக்கு வாழ்த்து சொல்லுவோங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க.
ம் ம்
அப்போ அஜித் உங்களுடைய நண்பராக இருக்கும் பட்சம் அஜித்தை வந்து அவருடைய குடும்பத்தை எல்லாம் கேவலமாக பதிவிடுகிற ஆட்களுக்கு எப்படி நீங்கள் பதவி கொடுப்பீங்க? அப்போ இதெல்லாமே இவர்களுடைய இரட்டை வேடங்கள் தான். மக்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து அந்த பெரியாரை விமர்சனம் பண்ணதுக்கு அப்புறமா கட்சியிலேருந்தே பல பேர் வெளியேறிட்டு இருக்காங்க. அதுல பல பேர் வந்து இப்போ tvkல ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. முக்கியமா காளியம்மாள் அவங்களும் இங்க வந்து ஜாயின் பண்றாங்கன்னு சொல்லப்பட்டது. கடைசி நேரத்துல அவங்க ஜாயின் பண்ணல. என்ன ஆச்சு சார்?
இல்லை, நிச்சயமாக அவங்க தவெக கட்சியில் இணையறதை தான் எனக்கு தகவல் கிடைச்சது. சில மாதங்களுக்கு முன்பு ஐயநாதன் ஒரு நண்பர் இருக்கார், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் மூலமாகத்தான் காளியம்மாள் வந்து விஜயை சந்தித்தது. அப்போ ஒரு நீண்ட நேர பேச்சுவார்த்தைக்கு பிறகு காளியம்மாள் இந்த கட்சியில் இணைவார் அப்படிங்கிற அளவுக்கு தான் ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது.
ம்.
அது ஏதோ ஒரு கடைசி கட்டத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால அப்படி ஸ்டாப் ஆயிருக்கு. ஒருவேளை அவரை சேர்க்கிறது, அவர் கூட மேலும் சிலரை சேர்ப்பது, அதை ஒரு தனி செய்தியாக ஆக்கணும் அப்படிங்கிறதுனால நிறுத்தி வச்சிருக்காங்களா என்னங்கிறது தெரியல. பட் இந்த சீமானுடைய சமீப கால அந்த பேச்சு செயல்பாடுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சியை ஒரு இடிந்த தரைமட்டமான ஒரு கட்டிடம் மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் உண்மை.
ம்.
பெரியார் குறித்து பேசினது ஒரு பக்கம் என்றாலும் இன்னொரு பக்கம் இவர் சங்கியாவே மாறிட்டார். ரஜினிகாந்தை சந்தித்தது, குருமூர்த்தி, சோ இவர்களுடைய பிளான்ல வந்து இவர் அரசியலுக்கு வந்த இந்த விஷயங்கள்லாம் வெளியில வந்ததற்கு பிறகு சீமான் மீது நம்பிக்கை வைத்தவர்கள்லாம் அந்த கட்சியிலிருந்து வெளியாகிட்டு இருக்காங்க. இன்னும் ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, கடைசியாக நடந்த தேர்தலில் இவர் 36 லட்சம் வாக்குகள் வாங்கினார்.
ம்.
இதுதான் சீமானுடைய உச்சம். இனி எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா சீமான்கிறவர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சரிவை சந்திப்பார். இன்னும் சில ஆண்டுகளில் நாம் தமிழர் கட்சிங்கிறத இருக்காது. இதுதான் நடக்க போகுது.
ம்.
அதற்கான அறிகுறிகள் தான் இன்னைக்கு அந்த கட்சியிலிருந்து கொத்து கொத்தாக நிர்வாகிகள் விலகி கொண்டிருப்பது. ஸோ அப்போ அவர்களுக்கு என்ன போக்கிடம்? ஏன்னா இவ்வளோ நாள் தமிழ் தேசியத்தை பேசிட்டு நீங்கள் திடீர்னு ஒரு திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ போகும்போது உடனே சோசியல் மீடியாவில் கட் பண்ணி போடுவான், இவர் அன்னைக்கு பேசுனதை பார்த்தீங்களா அப்படின்ட்டு.
ம். ம்.
அது ஒரு பெரிய சங்கடம், நெருக்கடி தான்.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா தவெக அப்படிங்கிறது இவர்களுடைய முதல் சாய்ஸாக இருக்கும். என்னன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் திராவிடத்தையும் ஆதரிக்கிறாங்க, தமிழ் தேசியத்தையும் ஆதரிக்கிறாங்க.
ம்.
அதில் சேர்றதுல இவங்களுக்கு ஒரு பெரிய நெருடலாக இருக்காது.
ம்.
ஜம்முன்னு போய் அங்கே உட்காந்துக்குவாங்க. அது இல்லாமல் ஐயநாதன் போன்றவர்கள் அங்கு நெருக்கமாக இருப்பதால் அவர்கள் மூலமாக இந்த கட்சியில் சேருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு.
ம். இந்த புதிய புதிய பொறுப்பாளர்கள் நியமனம் அந்த செயற்குழு கூட்டத்துல வந்து செயற்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்ட மதுரவாணி அப்படின்னு ஒருத்தவங்க வெளியில வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது செய்தியாளர்கள்ல ஒருத்தர் ஒரு கொள்கை சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க ஸ்டெக் ஆகி நின்று அந்த வீடியோ இப்போ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. செயற்குழு உறுப்பினர்களுக்கே கொள்கை என்ன அப்படின்றத சொல்லாமலா இருக்காங்க இன்னும்.
தலைவருக்கே கொள்கை தெரியாதுல்ல, நீங்கள் செயற்குழு உறுப்பினருக்கு கொள்கை தெரியாதுங்கிறத ஒரு பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ விஜய்க்கே அந்த கட்சியினுடைய கொள்கையில் தெளிவு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா என்ன? நான் நினைக்கல. என்னன்னா அவர்களுக்கு அந்த கொள்கையில் தெளிவு இருந்திருந்தால் பெரியார் குறித்து சீமான் பேசியதற்கு இந்நேரம் அவங்க எதிர்வினை ஆற்றி இருக்கணும். இப்போ அப்படியே உட்காந்துருக்காங்க. இதுக்கு நம்ம என்ன சொல்லலாம்? சீமானு குறித்து ஏதாவது கண்டனம் தெரிவிச்சா அவர் நம்மளை வண்ட வண்டையே திட்ட ஆரம்பிச்சிருவார். அப்புறம் பாட்டுக்கு திரிசா கீர்த்தி சுரேஷன் பேச ஆரம்பிச்சிட்டா என்ன பண்ணுறது? ஏன்னா சீமானுடைய மொழி என்பதே ஆபாசமும் அருவருப்பும் கலந்தது தான். இப்படி ஒரு அரசியல் அவர் கையில் எடுத்துட்டோம்னா நம்மளால் என்ன பண்ணுறதுங்கிற ஒரு தயக்கத்தில் அச்சத்தில் வந்து இன்னைக்கு அமைதியாக இருக்காங்க. அதனால அவர்களுக்கே கொள்கை தெளிவு இல்லாதப்ப ஒரு செயற்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு வந்து என்ன அந்த கட்சியினுடைய கொள்கை தெரிந்திருக்கும்?
ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல ஒருத்தர் பேசும்போது கூட 3 பேர் பேரையும் சேர்த்து தான் அவர் வந்து கட்சி பேரே வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி. ஒருத்தவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இன்னொருத்தவங்க நடிகையா நடிச்சுட்டு தான் இருக்காங்க. இவங்களை வச்சு ஒருத்தர் விமர்சனம் பண்றது சரியா இருக்குமா?
இல்லை, அது ரொம்ப தவறான விஷயம். இப்போ நானே சொன்னது பார்த்தீங்கன்னா அது என்னுடைய கருத்து இல்லை.
ம்.
seeman போன்ற ஒரு ஆபாச பேர்வழிகள் அருவருப்பாக பேசுவதை வழக்கமாக வைத்திருப்பவர்கள் இப்படி விஜயை விமர்சிப்பாங்கன்னு சொன்னேனே தவிர தனிப்பட்ட முறையில் அந்த கருத்தை நான் பயன்படுத்தலை, எந்த காலத்திலையும் பயன்படுத்த மாட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, விஜயை விமர்சிப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அவர் சொன்ன கொள்கையில் உள்ள முரண்பாடுகளை வச்சு நம்ம மணிக்கணக்கில் வந்து அந்த கட்சியினுடைய கொள்கையை போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும்.
ம்.
அதுதான் கரெக்டு. இந்த கேட்டகரி இருக்குல்ல, tvk என்பதற்கே இவர்கள் புதிய அறிஞர் பொருள் சொல்வதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு மலிவான விஷயம். அதெல்லாம் நம்ம எந்த காலத்திலையும் ஆதரிக்கக்கூடாது. ஆனால் இங்கே என்ன துரதிர்ஷ்டம் அப்படின்னா, இது போன்ற ஆபாச பேர்வழிகளை நோக்கி தான் இந்த யூடியூப்களுடைய கேமராவும் மைக்கும் படையெடுக்குது.
ம்.
அதைத்தான் இந்த பார்வையாளர்களும் பார்க்குறாங்க. இது மாதிரியான ஆபாச பேர்வழிகளுடைய வீடியோக்களுக்கு தான் நிறைய வியூஸ் கிடைக்குது. அப்படிங்கிறதுனால அதை ரசிக்கிற கூட்டமும் அதிகமாயிடுச்சு. பட் அதை நம்ம ஆதரிக்க முடியாது. நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ திரிஷாங்கிறவங்க தமிழில் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்தில் இருக்கிற ஒரு நடிகை, அவங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது. இன்றைக்கு அவர் திருமணமாகாத பெண்ணாக இருந்தாலும் எதிர்காலத்தில் நிச்சயமாக அவர் திருமணம் ஆவார், அவருக்கு ஒரு வாழ்க்கை துணைவர்னு ஒருத்தர் வருவார்.
ம். ம்.
கீர்த்தி சுரேஷ்க்கு சமீபத்தில் தான் திருமணம் ஆகியிருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் பாட்டுக்கு ஜஸ்ட் லைக் தட்டுன்னு இந்த மாதிரி கமெண்ட்டை அடிக்கும் போது அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்ன மாதிரியான சிக்கலுக்கு உள்ளாகும் அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக புரிஞ்சு இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து நம்ம பயன்படுத்தணும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அந்த நாகரிக அரசியல் எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்புறோம். ஓகே சார், tvk இப்போ இந்த புதிய பொறுப்பாளர் நியமனத்துக்கு அப்புறமா 2026 இன்னும் ஒரு வருஷம் கூட பெருசா இல்லைன்னு நினைக்கிறேன். இவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பெருசாக இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னன்னா இவங்கெல்லாம் வந்து ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக மாறியவர்கள். அதனால பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அரசியல் அறிவு, அரசியல் பார்வை, அரசியல் புரிதல் இருக்குமா அப்படின்னா எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் தான்.
ம். ம்.
நீங்கள் நேற்று கூட பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி மாவட்ட செயலாளர்கள்லாம் பல பேரை இவர் அறிவிக்கிறார்.
ம்.
உடனே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு திறந்த வேனில் அப்படி மேலே நின்றுக்கிட்டு அந்த ECR ரோட்டையே வந்து டிராஃபிக் ஜாம் பண்ணி அப்படியே கும்பிட்டுக்கிட்டு ஏதோ இவர் மாவட்ட செயலாளரான இந்தியாவுக்கே அப்படி ஒரு சுபிச்சம் வந்த மாதிரி இவராக நினச்சிக்கிட்டு பெரிய ஒரு அளப்பறையை பண்ணுறாரு.
ம்.
நான் என்ன கேட்குறேன், vijay வந்து ஒரு மாற்று அரசியலை கொண்டு வரணும்னு நினைக்கும் போது நீங்களும் வந்து அதிமுகவும் திமுகவும் பாஜகவும் செய்கிற அதே அளப்பறை அரசியலை செய்யலாமா? அந்த அறிவு கூட உங்களுக்கு இல்லை. அப்போ நீங்கள் வந்து என்னத்தை பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடுவீங்க? எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் வந்து அரசியலுக்கு வருவதற்கு முன்பு ஒரு நடிகனுடைய ரசிகனாக இருந்த வரைக்கும் ஓகே, அதுக்கு அதிகபட்சமாக போஸ்டர் ஒட்ட தெரியணும், அப்புறம் அந்த கட் அவுட்டுக்கு போய் பால் ஊற்றணும், அதாவது கால் தவறி கீழே விழுந்துடாமல் கெட்டியாக அந்த சவுக்கு மரத்தை பிடிச்சிட்டு போய் பால் ஊற்ற தெரியணும், அப்புறம் பேப்பர்லாம் துண்டு துண்டாக கட் பண்ணி ஸ்க்ரீனுக்கு முன்னால் தூக்கி போட்டுட்டு தையா தையான்னு ஆட தெரியணும். இதெல்லாம் இருந்தால் போதும், நீங்கள் வந்து ஒரு ரசிகனாக இருந்துடலாம். ஆனால் ஒரு அரசியல் கட்சியின் தொண்டனாக வரும்போது நீங்கள் அரசியல் மயப்படுத்தியிருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உள்ளூரில் என்ன பிரச்சனை, உலக பிரச்சனை என்ன, நம் தேசத்தினுடைய பிரச்சனை என்ன, தமிழ்நாட்டின் பிரச்சனை என்ன, இங்கே ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா நம்ம என்ன ஸ்டாண்ட் எடுக்கணும், நாம் யார் பக்கம் நிற்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எதுவுமே தெரியாமல் vijay வாழ்க vijay வாழ்க vijay வாழ்கன்னு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களால் என்ன பயன்? விஜய்க்கு வேணால் பயனாக இருக்கலாம், இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த நாட்டுக்கும் உங்களால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஸோ இதை இவர்கள் புரிந்து கொண்டு எதிர்காலத்தில் அரசியல் பண்ணாங்கன்னா மக்களுடைய பாராட்டுதல்கள் அவங்களுக்கு கிடைக்கும். அதுவே எதிர்காலத்தில் வாக்குகளாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த புஸ்ஸி ஆனந்த பாக்கெட்டில் vijay படத்தை வச்சுக்கிட்டு இந்த அப்படியே இந்த vijay படத்தை வச்சுக்கிட்டு வர்ற மாதிரியே இவர்களும் வந்தாங்க அப்படின்னா காலப்போக்கில் காணாம போயிடுவாங்க.
நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப பொறுமையா நிதானமா ரொம்ப அழகா வந்து பதில் சொன்னீங்க சார். மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம் சார். நன்றி.
நன்றி.